வணக்கம். நம்முடைய இலக்கியங்களை எல்லாம் நாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற அளவிலே, மீள்பார்வை என்கின்ற வகையிலே பல்வேறு அறிஞர்கள் பேசி வருகிறார்கள். மீள்பார்வை என்பது படித்து பார்ப்பது ஒரு வகை, படித்து ரசித்து அதனுடைய தன்மைகளை அறிந்து கொள்வது ஒரு வகை. காப்பியங்களை படிக்கிற போது காப்பியத்தினுடைய நோக்கம் என்ன என்று நாம் பார்ப்போம். கண்ணதாசனிடத்திலே ஒரு முறை கேட்டார்கள், ராமாயணம் மகாபாரதம் என்ன வேறுபாடு என்றபோது நாம் சாதாரணமாக சொல்வோம், பெண்ணாசையால் விழுந்தவன் ராமாயணத்திலே வருகின்ற அந்த எதிர்நிலை பாத்திரத்தை உடைய ராவணன், பொன்னாசையால் மண்ணாசையால் விழுந்தது துரியோதனன், அவன் பாரதத்திலே வருகின்ற பாத்திரம் என்று சொல்லுவோம். அவர் சொன்னார், ஒருவன் எப்படி வாழ வேண்டும் என்று நாம் ஒருவனை முன்னோடியாக கொள்ள வேண்டுமென்றால் அவன் ராமாயணத்தில் ராமன். ஒருவன் எப்படி வாழக்கூடாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவன் பாரதத்தில் துரியோதன் என்று சொன்னார். இப்படி ஒவ்வொரு காப்பியம் படைக்கப்படுகிற போதும் அந்த காப்பியத்திற்கான நோக்கம் இருக்கும், கருதுகோள் என்று சொல்லுவோம். இந்த ராமாயணம் பாரதம் எல்லாம் கூட மதம் சார்ந்த நூலாக கருதப்படுகிறது. அதாவது வைணவம் கடவுள்களை பற்றி சொல்லுகின்றது. அதே போல் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய கதையை சொல்லுகின்ற பெரிய புராணம், கந்த புராணம் எல்லாம் சைவ காப்பியங்களாக சொல்லப்படுகின்றன. ஆனால் முத்தமிழ் காப்பியம் என்று பாராட்டப்படுகின்ற சிலப்பதிகாரத்தினுடைய சிறப்பு என்ன என்று பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கும். அதில் எந்த கடவுளையும் அவர் முதலிலே குறிப்பிட்டு வணங்க மாட்டார், இயற்கையை வணங்குவார். கண்ணுக்கு தெரிகின்ற கடவுள்கள் எது? காய்கதிர் செல்வனே கல்வனோ என் கணவன் என்று கண்ணகி கேட்பது போல அந்த கண்ணுக்கு தெரிகின்ற சூரியனையும் சந்திரனையும் மழையையும் பாராட்டி பேசுவார். ஞாயிறு போற்றதும் திங்களை போற்றதும் மாமலை போற்றதும். சரி, இதில் சொல்லப்படுகின்ற நீதிகள் என்ன? இது சிலப்பதிகாரத்தினுடைய முன்பகுதியிலே சொல்லப்படுகின்ற செய்தி. இது எதற்காக பாடப்பட்டது என்றால் மூன்று நீதிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இது பாடப்பட்டிருக்கிறது என்று அதில் நாம் பார்க்கின்றோம். பதிகத்தில் வருகின்ற செய்தி, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும் என்பது சூழ்வினை சிலம்பு காரணமாக நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள். பாட்டுடை செய்யுள் என்ன அழகான வார்த்தை பாருங்க. பாட்டுக்கு நடுவில் உரைநடையும் கலந்துருக்குது. நம்ம உரைநடை வீரமாமுனிவர் வந்த பிறகுதான் வந்துச்சுன்னு சொல்கிறோம். ஆனால் சிலப்பதிகாரத்திலும் இறையனார் அகப்பொருளுரையிலுமே உரைநடைகள் இருக்கின்றன. இந்த மூன்று வரி நீதிகள் தான் சொல்லப்படுது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இது அன்னைக்கு இல்லைங்க, இன்னைக்கு வரைக்கும்.
ஆளுகின்றவர்கள் ஏதேனும் பிழை செய்தால் அவர்களுக்கு தனியான எதிரிகள் வேண்டியதில்லையாம், தர்ம தேவதையை அவர்களை வீழ்த்துமாம். சான்று பாண்டிய மன்னன். அவனே ச ஒரு வார்த்தை சொல்லுகிறான், யானோ அரசன் யானே கல்வன் கெடுகை என்னாயில் என்று முடிக்கிறான் என்று சொன்னால், அரசு கட்டிலிருந்து அமர்ந்திருந்த அவன் நினைத்திருந்தால் தான் செய்த பிழையை மூடி மறைத்து ஏதோ செய்திருக்க முடியும். ஆனால் அவனும் அழிந்து மதுரையும் எரிந்தது என்றால் அது எவ்வளவு பெரிய கொடுமை. இதற்கு காரணம் என்ன? அவன் செய்த தவறு. அடுத்து உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். கண்ணகி அரசகுமாரியா? இல்லை. தேவகுலத்திலிருந்து வந்தவளா? இல்லை. இறைவனுடைய அவதாரமா? இல்லை. அப்படி என்றால் சாதாரணமான வணிக குலத்திலே பிறந்த மான மாநாயகன் மகளாகிய கண்ணகி, மாசாத்துவன் மகனாகிய கோவலன் இருவருக்கும் இடையே திருமணம் நடந்தது. இதை வைத்து கொண்டு தான் கதை தொடங்குகிறது. இந்த கண்ணகிக்கு சேர மன்னன் இமயத்தில் கல்லெடுத்து கங்கையில் அதை நீராட்டி கண்ணகிக்கு கோட்டம் அமைக்கின்றான் என்று சொன்னால், அதுவரை ஆடவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் அரசர்களுக்கு மட்டுமே கோவில் அமைக்கப்பட்டு வந்த சூழலில் முதன் முதலாக ஒரு பெண் போற்றப்படுகிறாள் என்றால் அவருடைய பெருமை என்ன, அவருடைய கற்பு நிலை. உரைசால் பத்தினியை சொல்றார் பாருங்க, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். ஏத்துவர்னா போற்றி பாராட்டுவர். போய் வணங்குறாங்க எல்லாரும், எல்லாருமே சென்று வணங்குறாங்க. அதுதான் ஆச்சரியம். அவருடைய தோழி உள்பட எல்லாரும் சென்று அவருடைய அந்த கண்ணகி கோட்டத்தில் இது பண்ண வணங்குறாங்க. வரந்திருகாதை காட்சி கால்கோள் நீர்ப்படை நடுகல் என்று சொல்வது போல வாழ்த்து காதை வரந்திருகாதை என்று வைத்திருக்கிறார். தெய்வமாகவே ஆக்கப்படுறா அவ கண்ணகி. இன்னைக்கும் கூட ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் கண்ணகி கோயிலாகத்தான் கருதப்படுகிறது. நான் பார்த்த அளவில் இலங்கையில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் கண்ணகி கோயில்கள் இருக்கின்றன. இலங்கை வேந்தன் ஒருவனை பிடித்து வந்தபோது சோழமன்னனுடைய சிறையில் இருந்த அவன் அவனுடைய மனைவி உண்ண மறுத்தாளாம். ஏன் என்று கேட்டபோது கண்ணகி வழிபடாமல் நாங்கள் உண்ணமாட்டோம் என்று சொல்ல ராஜராஜ சோழனுடைய மனைவியின் வேண்டுகோளுக்கிணங்க ஒரு கண்ணகி கோவிலை சோழ மன்னனும் கட்டி கொடுத்தானாம். எப்படியான பாராட்டு பாருங்கள். நிறைவாக சொல்லுகிற வார்த்தை, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும் என்பதும். கோவலன் கொடியவனா? இல்லை. தீமைகள் செய்தானா? இல்லை. அவன் எவ்வளவு நல்லவன் என்பதை அடைக்கலக்காதையில் நாம் பார்க்கலாம். அதில் அழகாக வரும், மாடலமறையோன் என்பவன் சொல்லுவான், இம்மை செய்தன யானறி நல்வினை. எனக்கு தெரிந்த வரைக்கும் கோவலன் எந்த பிழையும் செய்யாதவன், கலைஞன், அதுவும் ஏழை குடும்பங்களை சேர்த்து வைத்தவன், யானையை மிதிக்க வந்தபோது ஒரு முதியவனை காப்பாற்றியவன், ஒரு பூதம் ஒரு கொடியவனை அடித்து உண்ண போனபோது வேண்டாம் என் உயிரை எடுத்துக்கொள் என்று போனவன். பூதம் சொன்னது, நரகன் உயிருக்கு நல்லுயிர் கோடும் வழக்கம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவனை விலக்கிவிட்டு சாப்பிட்டது என்று சொன்னால் பூதத்திற்கே அவன் நல்லவன் என்று தெரிகிறது. என்றால் அவன் ஏன் நடு தெருவில் வைத்து வெட்டப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஊழ்வினைதான் காரணம் என்கிறார். திருவள்ளுவர் கேட்கிறாரு, ஊழ் என்கின்ற பல வினையை காட்டிலும் கொடுமையானது உலகத்தில் உண்டா? அதிலிருந்து நாம் தப்பிக்கலாம் என்று நினைக்கிற போது அது நமக்கு முன்பாகவே பயணப்பட்டு வந்து நிற்குமாம். ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். இங்கே கோவலனுக்கு எதிரி எதிர்நிலை பாத்திரம் பொற்கொல்லனா? இல்லை, பொற்கொல்லனுக்கு யாரோ ஒருவன் வேண்டும். அந்த இடத்தில் கோவலன் கிடைத்தான். அதுவும் அவனுடைய வார்த்தையாலே சிக்கிக் கொண்டான். சிலம்பை திருடி வைத்திருந்த பொற்கொல்லன் யார் மீது பழி போடலாம் என்றிருந்தபோது கண்ணகியின் சிலம்பை விற்க வந்த கோவலன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த சிலம்பை விற்றுத்தாருங்கள் என்று சொல்லியிருந்தால் கூட பரவாயில்லை, அரசிமார்களை அணிகின்ற அளவிற்கு பெருமையுடைய சித்திர சிலம்பு ஒன்று என்னிடத்தில் இருக்கிறது, விற்றுத்தர முடியுமா என்று கேட்டான். காவலன் தேவிக்கு ஆவதோர் சிலம்பு அப்படின்னா, காவலன் தேவி அரசனுடைய மனைவி அணிகின்ற சிலம்புன்னா அதைத்தான் அவன் ஒழிச்சு வச்சிருக்கான். அவன் என்ன பண்ணான், உன்னை தாண்டா தேடிக்கிட்டு இருந்தா வாடான்னு கூப்பிட்டு போயிட்டான். இப்போ பாருங்க, விதி அவனை உள்ளே கொண்டு வந்து வைத்தது. இன்னும் கூட ஆச்சரியத்தை பார்க்கலாம். அவர்கள் அவனை கொலைக்களத்திற்கு கொண்டு வந்து சொல்லுகிற போது ஒரு வார்த்தை கூட கோவலன் பேசியதாக நாம் அறியவில்லை. அப்படி என்றால் விதிக்கு முன்னே ஊழுக்கு முன்னே நாம் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாம் பார்க்கின்றோம். பின்னர்தான் கண்ணகி வந்து பேசுகிறாள். மதுரை வீதிகளிலே நின்று, சான்றோர் உண்டுகொள், இந்த ஊரில் பெரியவர்கள் இல்லையா? பெண்டிரும் உண்டுகொள், இந்த ஊரில் பெண்கள் இல்லையா? கடைசியாக ஒரு வார்த்தை கேட்டால் தெய்வமும் உண்டுகொள் அப்படின்னா, இந்த ஊரில் தெய்வம் கூட கிடையாதா அப்படின்னா. என்றால் இந்த மூன்று நீதிகள் காலங்காலத்துக்கு பொருந்தி வருவன. silapathigaram இன்றைக்கும் பேசப்பட காரணம் என்ன? அதில் சொல்லப்படுகின்ற இசையும் இயலும் நாடகமும் என்று க மனங்கவரத்தக்க பல செய்திகள் இருந்தால் நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரத்தை தந்தவர்தான். ஆனால் நீதிகள் மூலமே அந்த காப்பியம் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் அத்தகைய பெருமை மிகுந்த காப்பியம் silapathigaram. இந்த மூன்று நீதிகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதற்கு காரணமாக இருந்த கண்ணகியின் கால் சிலம்பே இந்த கதையை நடத்தி செல்கிறது என்பதை மிக அருமையாக எடுத்துரைக்கிறார் இளங்கோவடிகள். நேரம் கிடைக்கிற போதெல்லாம் நாம் நூல்களை படிக்க வேண்டும். குறிப்பாக silapathigaram போன்றவற்றை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். அத்தகைய பெருமை மிகுந்த முத்தமிழ் காப்பியம் silapathigaram.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.